என்ன முகிலன், இன்னைக்கு உங்களுக்கு வேலை இல்லையா என்ன? நீ பார்க்கணும்னு கூப்பிட்டுருக்கீங்க.
இல்லை, வேலைலாம் இருக்கு, சும்மா உன்னை பார்க்கலாம் தான் வந்தேன். பர்மிஷன் கேட்டு தான் வந்திருக்கேன், இப்போ போகணும்.
ஓ அப்படியா, சரி சரி. ஏய் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ ஃபைன். ஆமா ப்ரோ, உங்ககிட்ட 2000க்கு சேஞ்ச் இருக்குமா?
ஐயோ, என்கிட்ட 100 தான் இருக்கு, 2000 இல்லையே.
ஓ அப்படியா, சரி சரி. எனக்கு 2000க்கு சேஞ்ச் வேணும்.
நீங்கள் கொடுங்க ப்ரோ, பக்கத்தில் என் ஃப்ரெண்டோட கடை தான், நான் மாற்றி தரேன்.
ஆ okay bro.
அழகி, நான் போய் சேஞ்ச் மாற்றிட்டு வரேன்.
ஆ சரிங்க. என்ன மின்னழகி, உன் பாய் ஃப்ரெண்ட் என்ன இப்படி இருக்காரு? எப்படி இருக்காரு? நல்லா தானே இருக்காரு? இல்ல ஒரு 2000 கூட இல்லாம இருக்காரே, அதுக்கு சொல்றேன். லவ் பண்ற பொண்ணை வெளியில கூட்டிட்டு வராரு. ஒரு 500 1000மாவது கொண்டு வர வேண்டாம், வெறும் கையை வீசிட்டு வந்திருக்காரு. எனக்கு அதெல்லாம் தேவைப்படாது, அப்படியே தேவைப்பட்டாலும் நான் பாத்துக்கிறேன். அவனை விட்டு கொடுக்காம நீ தான் பேசுற. அவன் பாரு 2000 ரூபா கூட இல்லாம இருக்கான். நான் எத்தனை வாட்டி உன்னை கூப்பிட்டுருக்கேன் என் கூட வெளியில வான்னு போலான்னு. ஒரு தடவையாவது சரின்னு சொல்லியிருக்கியா? இப்போ என்னன்னா அவன் கூட சுத்திட்டு இருக்க, 10 பைசா கூட அவன்கிட்ட இல்ல. உனக்கு தெரியுமா அவர்கிட்ட காசு இல்லை, நீ பாத்தியா? அன்னைக்கு ஒரு நாள் என் ஃப்ரெண்டு காசு வேணும், ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு என்கிட்ட கேட்டா. அப்ப என்கிட்ட காசு இல்லை, நான் இவர்கிட்ட தான் வந்து கேட்டேன். உடனே அவர் சம்பள காசை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு. அதை கொண்டு போய் நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்தேன். இவர்கிட்ட காசு இல்லாமலாம் இல்லை, சரியா? அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
ப்ரோ இந்தாங்க 2000க்கு சேஞ்சு.
ஆ ரொம்ப thanks bro. First இந்த சேஞ்ச் மாத்துறதை விட்டுட்டு ஒருத்தவங்கள பார்க்குற பார்வையை சேஞ்ச் பண்ணுங்க.
சரி, எல்லா ட்ரெஸ்ஸும் துவைக்க போட்டாச்சு, இந்த ட்ரெஸ்ஸு தான் நல்லா இருக்கு, இதை போட்டு போவோம். அழகி வர வாரேன்னா. சரி ஓகே.
டேய் முகிலன், முகிலன்.
ஐயையோ, வட்டிக்காரன் வந்துட்டான். ஷோ, இப்போ இவனை எப்படி சமாளிக்கனே தெரியலையே. வட்டி காசை வர கேட்பானே. அண்ணே, என்னண்ணே காலையிலே வீட்டு பக்கம் வந்திருக்கீங்க?
டேய் முகிலன், கை நீட்டி காசு வாங்கினீல, காசை திருப்பி கொடுக்கணுங்கிற அறிவு இல்ல. இதுல காலையில வந்துட்டாங்கன்னு வேற கேக்குற. எப்ப வந்தா என்ன, காசை கொடு.
என்னே கொஞ்சம் பொறுமையா பேசுங்கண்ணே, அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பார்க்குறாங்க, அசிங்கமா இருக்குண்ணே.
அசிங்கமா தான் இருக்கும், அதுக்கு என்ன செய்ய முடியும்? என் கை நீட்டி காசு வாங்கினீல, காசை திருப்பி கொடுத்தா உனக்கே அந்த அசிங்கம் வரப்போகுது. மரியாதையை காசை கொடுக்குற வழியை பாரு.
என்னே கொஞ்சம் டைம் கொடுங்கண்ணே, காசு எப்படியாச்சும் கொடுத்துட்றேன்.
எப்பா உனக்கு எவ்வளவுதான் நான் டைம் கொடுக்க, இந்த கொடுக்க அந்த கொடுக்கங்க, ஆனா காசை மட்டும் கொடுக்கவே மாட்டிக்க. இன்னைக்கு நீ காசை கொடுக்கல உன் வண்டியை தூக்கிட்டு போயிருவேன். முகிலன் என்னாச்சு, ஏன் இவர் கத்திட்டு இருக்காரு?
ஒன்றும் இல்லை அழகி, கொஞ்சம் செலவுக்கு காசு பத்தலை, அதான் வட்டிக்கு காசு வாங்கினேன், அதான் அந்த அண்ணன் கேட்டுட்டு இருக்காங்க. நீ போ, நான் இன்னொரு நாள் வாரேன், வீட்டுக்கு கிளம்பு.
டேய் எனக்கு இப்ப பதில் சொல்ல போறியா இல்லையா? அங்க என்ன பேசிட்டு இருக்க? அம்மா யார் அது?
அழகி வீட்டுக்கு போ.
இருங்க முகிலன், நான் பேசுறேன். சார் உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? ஏம்மா யார் மணி? நான் அவர் லவ் பண்ற பொண்ணு. நீ யாரா வேணா இரு, முதல்ல என் காசை வாங்கி கொடு. ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையாங்க? காசு கொடுக்காம என்ன ஓடிடவா போறாரு? கொடுப்பாரு, இப்போதைக்கு கையில காசு இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்பாரு. ஆ, அவன் கொடுப்பான் கொடுப்பான் நான் எத்தனை நாள் தான் நினைச்சிட்டு உட்காந்துருக்க? அவன் காசை நீ என்ன கொடுக்க போறியா என்ன? இப்ப என்ன உங்களுக்கு காசு தானே வேணும்? இந்தாங்க என் செயினை வச்சுக்கோங்க.
ஏ அழகி, என்ன பண்ற லூசு?
இந்தாங்க என் செயினை வச்சுக்கோங்க. அவர் காசை எப்போ கொண்டு வந்து திருப்பி கொடுக்காரோ அப்போ என் செயினை கொடுத்தா போதும். சரி சரி, நான் ஒன்றும் அவ்வளோ கொடுமைக்காரன்லாம் கிடையாது. செயின் என்கிட்ட தான் இருக்கும். காசை கொடுத்துட்டு செயினை திருப்பி வாங்கிக்கோங்க. டேய் முகிலன், இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். வட்டியை கட்டி ஒழுங்கா செயினை திருப்புற வழியை பாரு.
ஆ சரிண்ணே. ஏன் லூசு இப்படி பண்ண? இப்போ செயினை கொண்டு போய் கொடுத்துட்ட, உங்க வீட்டில் கேட்டா என்ன சொல்லுவ?
அதான் நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுவேன். உங்களோட மானம் தான் எனக்கு முக்கியம். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன்.
சரி சரி. வட்டி கட்ட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதான் அந்த அண்ணன் அப்படி கத்திட்டு போறாங்க. வேலை சரியா இல்லையா, அதனால தான்.
ம் சரி முகிலன். சரி முகிலன், நாளைக்கு எனக்கு காலேஜில் எக்ஸாம் இருக்குது. செமஸ்டர் எக்ஸாம் ஆரம்பிச்சிட்டாங்க, நான் படிக்கணும். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் ஃபோன் பண்ணாதீங்க, சரியா?
ஆ சரி சரி. நல்லா படி சரியா? நானும் ஃபோன் பண்ண மாட்டேன். நல்லா உட்காந்து படி, ஓகேவா?
ஆ சரி முகிலன். அம்மா, ஒரு வாரம் என்னை பார்க்காம எப்படி இருப்பீங்க?
என்ன செய்ய, பார்க்காம இருக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் படிப்பு தான் முதல்ல முக்கியம். நான் நல்லா படிச்சிருந்தா நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட போகிறேன்? நீயாவது நல்லா படித்து ஒரு வேலையில் போய் இருக்கணும், அதான் என்னோட ஆசை.
கண்டிப்பாக உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுவேன், ஓகேவா?
ம் ஓகே ஓகே. சரி வா போகலாம்.
சாரிங்க, வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆமாம், எக்ஸாம்லாம் எப்படி பண்ண?
ம் சூப்பராக பண்ணியிருக்கேங்க. ஆமாம், அந்த ஒரு வாரம் என்னை பார்க்காம உங்களால் எப்படி இருக்க முடிஞ்சிச்சு?
கஷ்டமாக தான் இருந்துச்சு, என்ன செய்ய. சரி, நீ நல்லா படித்து மார்க் எடுக்கணும்ல, அதனால தான், உனக்காண்டி தானே, அதனால ஒன்றும் நான் நினைக்கல.
சரி சரி. எங்க அங்கே பார்த்தீங்களா பிரியாணி கடை? எங்க பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு, பிரியாணி வாங்கி தரீங்களா?
ஆ சரி இரு, நான் போய் பிரியாணி வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க, போய் வாங்கிட்டு வாங்க.
ஆ பர்ஸில் எவ்வளோ காசு இருக்கு? ஐயோ, வெறும் 15 ரூபா தான் இருக்கு. இதில் எப்படி பிரியாணி வாங்க? ஐயோ, அவ வேற ஆசைப்பட்டு கேட்டாளே. சரி, பக்கத்தில் தான் ரூம் இருக்குது, போய் ரூமில் ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையாவது போய் காசு கேட்டு வாங்கிட்டு வருவோம். மின்னழகி, நீங்கள் இரு, நான் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுறேன், சரியா?
என்னங்க என்னாச்சு?
பிரியாணி வாங்க தானே போறேன் நீங்க. இதோ இருக்கு பிரியாணி கடை, வாங்கிட்டு வர வேண்டியதானே. இதுக்கு எதுக்கு ஹாஃப் அன் அவர்?
இல்லைம்மா, என்கிட்ட 15 ரூபா தான் இருக்கு.
ஐயோ, நீங்க இதை முதல்ல சொல்ல மாட்டீங்களா? எனக்கு பிரியாணிலாம் ஒன்றும் வேண்டாம். அந்த 15 ரூபாய்க்கு எனக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தா போதும்.
இல்லைம்மா, நீ ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட கேட்டிருக்க. நீ ஆசைப்பட்டு கேட்டதை பிரியாணியை வாங்கி கொடுக்காம இருந்தா என் மனசு கஷ்டப்படும். இரு, நான் போய் பக்கத்தில் தான் ரூம் இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையா கேட்டு வாங்கிட்டு வரேன்.
இங்க பாருங்க முகிலன், நான் இப்போ பிரியாணி சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்க அந்த 15 ரூபாய்க்கு எனக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தா கூட நான் சந்தோஷமா சாப்பிடுவேன். இந்த மாதிரி யார்ட்டையாவது காசை கடனுக்கு வாங்கிட்டு வந்து எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், பார்த்துக்கோங்க.
இல்லைம்மா, நீ ஆசைப்பட்டியே.
ஐயோ முகிலன், அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. ஆசைப்பட்டது தான் கண்டிப்பா கிடைக்கணும்னு இருக்கா என்ன? ஆசைப்பட்டது கிடைக்காட்டினாலும் இருக்கிறது ஏதோ அதை வச்சு சந்தோஷமா இருந்துக்கணும்.
ம், சரி சரி.